எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் 369 அப்படின்ற ஒரு ரெப்பிடேஷன் ப்ராசஸ் மெத்தடை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 369 அப்படின்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் 333 மெத்தட் பார்த்த மாதிரியே தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து நம்ம இந்த மெத்தடில் எப்படி அப்ளை பண்ணோன்னா, காலையில் ஒரு 3 வாட்டி, மத்தியானம் ஒரு 6 வாட்டி, ராத்திரி ஒரு 9 வாட்டி நம்ம எழுதணும். ஸோ சேம் அதே ரெப்பிடேஷன் ப்ராசஸ் நம்ம ஒரே ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து நம்ம ஒரு 1 மந்த்துக்கு நம்ம எழுதலாம். இதுக்கு வந்து கால அவகாசம் கிடையாது. ஸோ இப்போ 333 மெத்தட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 3 டேஸ்ன்னு கணக்கு வச்சுருப்போம். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் 1 மந்த் வரைக்கும் எழுதலாம். அதுக்கப்புறம் அடுத்த மந்த்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டேட்மெண்ட் எடுத்து அதுக்கு நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ இதான் சிம்பிளாக 369 மெத்தட்னா என்னென்னு சொல்கிறது. இந்த மெத்தடும் ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட் தான். பட் ஆனால் என்ன ஒரு சஜஷன் நான் சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு ஒர்க்கிங் பர்சன் இல்லை கொஞ்சம் பிஸியான பர்சனாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மெத்தட் ட்ரை பண்ணாதீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக எக்ஸாக்டாக 1 மந்த்து நீங்கள் கரெக்டாக எழுதணும். ஸோ இப்போ மார்னிங் 3 டைம்ஸ் எழுதணும், ஆஃப்டர்நூன் 6 டைமு, நைட் 9 டைம்ஸ் எழுதணும். ஸோ நிறைய பேர் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்லாம் இதுக்கு வந்து செட் ஆகாதுன்னா ஆஃப்டர்நூன் நம்ம யாரும் ஆஃபீஸ் டைமில் எழுதிட்டு இருக்க முடியாது. மேபி உங்களுக்கு அந்த ப்ரைவேசி இஷ்யூலாம் எதுவுமே கிடையாது, நான் வந்து எழுதுவேன் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். பட் ஜென்ரலாக நான் என்ன சஜஷன் பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஒர்க்கிங் பீப்புளுக்கு இந்த 369 மெத்தடை சரிப்பட்டு வராது. மற்றபடி இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க இல்லை ஹோம் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பவர்ஃபுல் மெத்தட் கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது நீங்கள் வந்து இப்போ கிராட்டிடியூட் எழுதுகிற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா, மார்னிங் நீங்கள் கிராட்டிடியூட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உடனே நீங்கள் வந்து மூணு வாட்டி எழுதிருங்க. அப்புறம் மத்தியானம் ஆஃப்டர்நூன் ஒரு 6 வாட்டி எழுதுங்க. ராத்திரி கிராட்டிடியூட் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 9 டைம்ஸ் எழுதிட்டு அப்படியே போய் படுத்துருங்க.
இந்த மெத்தட் எழுதும்போது ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாது. அது மாதிரி ஒரு காமான இடத்துல எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ யாராவது சப்போஸ் எதுக்கோ கால் பண்ணுறாங்க இல்லை உங்களை ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் உடனே அந்த ப்ராசஸ் விட்டு போகக்கூடாது. முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் போகணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் காமான இடத்துல எழுதுறதுன்றது ரொம்ப ரொம்ப சஜஸ்டபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி நன்றி. Thank you very much.